ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சங்கீதா வினோத் யூடியூப் சேனலுடைய மாத வருமானம் எவ்வளவு அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணலாம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் கிட்டத்தட்ட 12 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் இந்த யூடியூப் சேனலுக்கு இருக்காங்க. ஒரு மாசத்துக்கு எவ்வளவு மெயின் வீடியோஸ் அப்லோட் பண்றாங்க அப்படின்னு பார்த்தா குறைஞ்சது 20ல இருந்து 25 வீடியோ ஒரு மாசத்துக்கு அப்லோட் பண்றாங்க. மொத்தமா லாஸ்ட் ஒன் மந்த்ல இருந்து கிடைச்சிருக்க டோட்டல் வீடியோ வியூஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 15 மில்லியன் வியூஸ். வீடியோஸ்ல இருந்து வந்திருக்க வியூஸ் அடிப்படையில் நம்ம கால்குலேட் பண்ணும்போது 3 மில்லியன் டிவைடட் பை 1000க்கு ரொம்பவும் கம்மியாகவே எடுத்துக்கலாம், 25 ரூபாய். 3 மில்லியன் டிவைடட் பை 1000 அப்படின்னு பார்க்கும்போது 3000 கிடைக்குது. இன்ட்டு ஆவரேஜா 25 ரூபாய்க்கு 1000 வியூஸ் அப்படின்னு நம்ம கால்குலேட் பண்ணும்போது 75,000 ரூபாய் மெயின் வீடியோஸ்ல இருந்து வரக்கூடிய வருமானமா இருக்கு. ஷார்ட்ல 12 மில்லியன் வியூஸ் வந்திருக்கு. 12 மில்லியன் டிவைடட் பை 1 லட்சம், ஒரு லட்சத்துக்கு 75,000 ரூபாய் அப்படின்னு நம்ம கால்குலேட் பண்ணும்போது ஷார்ட்ல இருந்து 9,000 ரூபாய் கிடைக்குது. இந்த ரெண்டையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா இந்த சேனலுக்கு குறைஞ்சபட்சமாக மாத வருமானம் 84,000 ரூபாய் கிடைக்கிறது. இதில் paid membership, other promotion activities இது எதையுமே நம்ம சேர்க்கல.